Welcome to Thejus Viji YouTube channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஆடி பெருக்கு, அதாவது எட்டாம் மாதம் மூன்றாம் தேதி நடைபெற இருக்குது. அன்னைக்கு நாம் என்னென்ன பொருட்களை வாங்கணும் அப்படிங்கிறதையும், பதினாறு செல்வங்கள் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்காக இந்த ஆடி பதினெட்டு அன்னைக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆடி பெருக்கு அப்படிங்கிறது ஆடி மாதத்தில் காவிரி ஆற்றில் ஏற்படக்கூடிய வெள்ளத்தை குறிக்குது. முந்தைய காலங்களில் ஆடியில் காவிரி வெள்ளப்பெருக்கு வந்தது அப்படின்னா தான் விவசாயம் செழித்து இருக்கும். ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு விவசாயிகளுக்காகவே சொல்ல வச்ச ஒரு வசனம் கூட இருக்கு. அதனால விவசாயிகள் அனைவருமே இந்த மாதத்துல ஏற்படக்கூடிய வெள்ளப்பெருக்கை பயன்படுத்தி விதைத்து விவசாயம் செய்வாங்க. அப்படிப்பட்ட ஆடிப்பெருக்கு விவசாயிகளுக்கு மட்டும் இல்லைங்க, விவசாயத்தின் மூலம் உயிர் வாழக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ரொம்பவே முக்கியமான விழாவாக இருக்கு. குடும்பத்தோட எல்லாருமே நதிக்கரைகளுக்கு போய் மங்கள பொருட்களை காவிரி ஆற்றுல விட்டு இனிப்பு பொங்கல் செஞ்சு நதிக்கரை ஓரத்துல குடும்பம் குடும்பமா அமர்ந்து வெள்ளப்பெருக்க பார்த்தபடி உணவு உண்டு மகிழ்வாங்க. இதனால ஊர்ல மழை பொழிவும் குடும்பத்துல செல்வ செழிப்பும் போன்றவற்றில குறை ஏற்படாது அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த ஆடிப்பெருக்கு நாள்ல தான் ஊர்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தினரும் அந்த குடும்பத்துக்கு தேவையான செல்வங்களை சேர்க்க துவங்குவாங்க. அதாவது நகைகள், சொத்துக்கள் போன்றவற்றை இந்த நாள்ல வாங்குனீங்க அப்படின்னா அது பன்மடங்காக பெருகி நம்மளிடம் வந்து சேரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால ஆடி பெருக்குல எதை வாங்கினாலும் அது பெருகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமுமே இல்லை. இந்த ஆடி பதினெட்டுலையும் நீங்க வாங்கக்கூடிய விலை உயர்ந்த பொருட்கள் மூலம் மகாலட்சுமியை நம்மளோட இல்லத்துல நிரந்தரமா வாசம் செய்ய அழைப்பதா நம்பப்படுது. நீங்களும் கண்டிப்பா அதை முயற்சி செஞ்சு பாருங்க. விலை உயர்ந்த பொருட்கள் வாங்க முடியல அப்படிங்கிறவங்க கவலைப்படவே தேவையில்லை. செல்வங்கள் மட்டும் மகாலட்சுமியை ஈர்க்கக்கூடிய பொருட்கள் இல்லை. மகாலட்சுமிக்கு உகந்ததாக சாதாரண பொருட்களும் நிறையவே இருக்கு. மகாலட்சுமி பொதுவாக நூத்தி எட்டு பொருட்கள்ல வாசம் செய்யறதா ஐதீகம் இருக்கு. அந்த நூத்தி எட்டு பொருட்கள்ல மிக முக்கியமான பொருட்களா இருக்கக்கூடிய உப்பு மஞ்சளை வாங்குறதுல கூட உங்களுக்கு மகாலட்சுமியை உங்களோட வீட்டுக்கே கூட்டிக்கிட்டு வரலாம். சுபகாரிய தடைகள், வருமானம் பெருகுவதில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கி குடும்பம் வறுமையில இருந்து நல்ல நிலைக்கு மென்மேலும் வளர்ச்சி அடைய இந்த ஆடி பெருக்கு நாளன்னைக்கு அம்மனை வீட்டில் வழிபாடு செய்யுங்க. அதே போல இந்த நாள்ல சுமங்கலி பெண்கள் தங்களோட தாலி கயிற்றை மாற்றிக்கொள்ற வழக்கமும் இருக்கு. அதையும் நீங்க செஞ்சுக்கிறீங்க. இந்த வருடம் தாலி கயிறை மாற்றுறதுக்கான நேரம் என்ன அப்படிங்கிறத நான் மேலே குறிப்பிட்டு இருக்கிறேன். நீங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே போல சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமா படைச்சி அம்மனுக்கு வேப்பிலை மாலை சாற்றி வழிபாடு செய்யறது ரொம்பவே சிறப்பு. உங்களால முடிந்த பொருட்களை அன்றைய நாள்ல யாருக்காவது வாங்கி கொடுங்க.
தானம் அப்படிங்கிறதோட சிறப்பு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் தானம் செய்கிறதுனால இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு மிக மிக அருமையான பலன்களை பெற்றுத்தரக்கூடியதாக அமையும். அதே போல் கல்லுப்பு பற்றி நம்ம இதில் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். கல்லுப்புல மகாலட்சுமி வாசம் செய்கிறதா ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு புதிதாக கல்லுப்பு பக்கெட்டொன்னு வாங்கி வச்சுக்கிறீங்க. வீட்டில் இருக்கிற பீங்காஞ்சாடி முழுவதுமாக நிரப்பி நீங்கள் வச்சிங்கன்னா மிகவும் சிறப்பு. அதே போல் இன்னும் ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா அது மஞ்சள். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், குண்டு மஞ்சளும் மகாலட்சுமியின் பரிபூரண அம்சமாக விளங்குது. வீட்டுக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் ஒவ்வொரு மஞ்சள் கிழங்க கொடுத்து வழி அனுப்புனீங்க அப்படின்னா உங்களோட வறுமை நீங்கி தனதானியம் பெருகும் அப்படிங்கிறது காலம் காலமாக இருந்து வர்ற நம்பிக்கையாக இருக்குது. அதனால் வீட்டுக்கு வர்ற பெண்களை வெறும் கையோட நீங்கள் என்றைக்குமே அனுப்பாதீங்க. இந்த குண்டு மஞ்சளை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட வீட்டில் வறுமை நீங்கி தனதானியம் பெருகும். ஆக நான் சொன்ன இந்த அருமையான சில விஷயங்களை நீங்கள் இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு கடைபிடிச்சிங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் புதிய வழிகளையும் புதிய நன்மைகளையும் பெறக்கூடியதாக இருக்கும். கண்டிப்பாக பின்பற்றி பயன்பெறுங்க. அதே போல் இந்த பதிவை உங்களோட உறவினர்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து அவங்களும் பயன்பெறும்படி பண்ணுங்க. மேலும் ஒரு அருமையான பதிவோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Until then, Thejus Viji.